வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
தமிழகத்துல வந்து பரபரப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சமே இருக்காது. ஸோ இந்த நேரத்துல இந்த புதிய வருஷம் தொடங்குறதுல இருந்து, அதுவும் குறிப்பா வந்து தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னுவாங்க. இந்த தை மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய பரபரப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ கொஞ்ச நாளா நீங்க வந்து அண்ணாமலை அவர்களுடைய அந்த பாத யாத்திரையில ஒரு ஸ்லோகன் நீங்க பார்க்கலாம், மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்னு. ஆனா இது வந்து கொஞ்சம் மாற்றமா இருக்கு. தமிழகத்துல மீண்டும் மீண்டும் மோடி வந்துகிட்டே இருக்கிறாரு. இப்பதான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தாரு, திருச்சி ஏர்போர்ட் திறந்தாரு, பல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டாரு. அகெயின் வந்து Chennai க்கு வராரு, Chennai யில ஒரு நாள் இரவு வேற தங்குறாரு, அப்புறம் வந்து திருச்சி போறாரு, ராமேஸ்வரம் போறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்துக்கு வந்து ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்ற ஒரு சைன் தெரிகிற மாதிரி இருக்கு.
இந்தியாவுக்கே ராமராஜ்யம் கொடுத்த narendra modi அவர்கள் இன்னைக்கு நம்ம பாக்குறோம், நாடே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாக வெள்ளத்துல இருக்குது நமக்கு தெரியும். உலக நாடுகள் அனைத்தும் ஒரு கோவில் திருவிழா இப்படி இருக்க முடியுமா? ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய உணர்வுகளோட ஒரு குவியல். நாம அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க கேலோ இந்தியா ஃபங்க்ஷனுக்காக வரதை பத்தி சொல்றீங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு வள்ளுவன் சொல்லுவான். எப்போதுமே மோடி அவர்களுக்கு வந்து வள்ளுவரை வெறும்ன வார்த்தைகளால சொல்லாம வாழ்ந்து காமிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி அவர் எடுத்துக்கொண்ட வாக்காதான் நான் இதை பாக்குறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னாடி நம்ம செஸ்ஸோட இங்க இன்டர்நேஷனல் கேம்ஸ் இங்க நடந்தது நம்ம பார்த்தோம். அதுவும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடதுன்னு நீங்க மறந்துடக்கூடாது. இப்ப நடக்க போறதும் நடந்ததும் நமக்கு வந்து கேலோ இந்தியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்றாங்க. அது நடக்கிற இடம் Tamil Nadu. சோ நாங்க இங்க ஒரு எம்பிய கூட கொடுக்கல, ஆனா நீங்க நான் உனக்கு எதுக்கு பண்ணணும் அப்படின்னு அவர் யோசிக்கல. நீங்க பண்றீங்களா, நாங்க உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுக்குறோம். அதுதான் இவர்களுக்கும் அவர்களுக்குமான உள்ள வித்தியாசம்.
அதாவது இந்த இந்தி தெரியாது போடா அப்படின்னு தமிழக மக்களை ஏமாத்துற இந்த கூட்டம் இன்னைக்கு வந்து கேலோ இந்தியா கேலோ இந்தியான்னு அவங்களே வந்து பிராண்ட் பண்றாங்க. நீங்க செஸ் ஒலிம்பியாட்டை பத்தி சொன்னீங்க, அதுவும் வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு ஈவெண்ட். ஆனா அந்த ஈவெண்ட்ல பிரதமருடைய படத்தை போடாம பண்ணாங்க. அதை வந்து போட்ட ஒரு நிர்வாகியை கூட கைது பண்ணதை நம்ம பார்த்தோம். ஸோ இவங்க வந்து எல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள்ல மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணத்துல ஸ்டிக்கரை ஒட்டி, தாத்தா படம் ஒட்டி, அப்பா படம் ஒட்டி, மகன் படம் ஒட்டி பண்ற வேலையை தானே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அது இதுல மட்டுமா பண்றாங்க, ஜல்லிக்கட்டுல கூட நீங்க பாத்திருப்பீங்க. ஜல்லிக்கட்டுக்குன்னு ஒரு அரங்கம் ஆரம்பிச்சு அதுவும் வந்து கலைஞர் வந்து ஏறு தழுவுதல் அரங்கம்னு மாத்தி இருக்கிறாங்க. இன்னும் வந்து டிஎன்இபில இருந்து பொதுப்பணித்துறையில இருந்து எல்லாத்துக்கும் பேரை மாத்தல கவர்மெண்டோட ரீதியா. அப்ப வீட்டு காசான சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்க முடிஞ்ச இவங்களால அரசு பணத்துல செய்யக்கூடிய அத்தனை பணிகளுக்கும் கருணாநிதியோட பேரை வைக்கிறது எந்த விதத்துல நியாயம்னு அவர்தான் சொல்லணும்.
கருணாநிதி பேரை வைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலா ஒவ்வொரு கிராமத்திலையும் அந்த மக்களா சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு போட்டி. அது அந்த பொங்கல் நேரத்துல அவங்க நடத்தக்கூடிய போட்டி. அதுலயும் போய் அரசியலை புகுத்தி அதுல பாருங்க, அதுல வர்ற அந்த மாடுபிடி வீரர்கள் எல்லாரோட அந்த டி ஷர்ட்லயும் அப்பா தாத்தா மகன், அதாவது இவங்க வந்து ஏதோ தமிழ்நாட்டையே வந்து குத்தகைக்கு எடுத்த மாதிரியே இல்ல தமிழ்நாட்டையே பட்டா போட்டுட்டா மாதிரி தான் பண்றாங்க.
சார் அது மட்டும் பண்ணல சார், நீங்க பாத்திருப்பீங்க ஒரு பையனுக்கு வந்து சமூக நீதி பேசுற இவங்க, அந்த பையன் சொல்றான், நான் வந்து பறையர் சமூகத்தை சார்ந்தவன்றதுனால என்ன பேரை சொல்லி திட்டுறாங்க, நான் வந்து இத்தனை மாடு புடிச்சிருக்கேன், அமைச்சருக்கு சொந்தக்காரர் வந்து இத்தனை மாடு புடிச்சிருக்காரு, 3 போட்டியில அவன் 17 மாடு புடிச்சிருக்கான், நான் 2 போட்டியில 17 மாடு புடிச்சிருக்கேன், ஈக்குவலா 17ன்னு சொல்லலாம், ஆனா நான் 2ல அவங்க 3ல.
அமைச்சர்
இந்த 8ஆம் கிளாஸ் ஃபெயில் உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? கவுண்டமணி செந்தில் ஜோக்கு வரும்ல, 8ஆம் கிளாஸ் பாஸ் நீ வந்து 10ஆம் கிளாஸ் ஃபெயில் என்னன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர்களுக்கு கொடுத்தாங்கன்னு அந்த பையன் சர்ச்சையாக்கி நான் கோர்ட்டுக்கு போவேன்னு சொல்லியிருக்கான்.
நீங்க இந்த அமைச்சர்களை பத்தி பேசுறீங்க. திமுக அரசாங்கத்துல வந்து அமைச்சர்கள் எல்லாருமே கொத்தடிமைகள் தான். உங்களுக்கு வந்து இன்னைக்கு திமுக எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தோராயமா சொல்லுங்களேன். திமுக அமைச்சரவையில எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க?
35 அமைச்சர்கள் இருக்காங்க.
ஓகே, அதுல எத்தனை பேரு நீங்க தொடர்ந்து டிவியில பாக்குறீங்க? அதாவது ஒரு 2 பேர் யார் வந்து வீட்டு வேலையை பாத்துக்கிறாங்களோ அவங்கதான் இன்னைக்கு வந்து ஹைலைட்டட் அமைச்சரா இருக்கிறாங்க. அதாவது இந்த ஜல்லிக்கட்டுல இருக்கிற அமைச்சர் பாருங்க, ஒரு அமைச்சர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர் நின்னுகிட்டு இருக்கிறாரு. ஆனா உதயநிதியும் அவர் கூட படத்துல நடிக்கக்கூடிய இந்த கூத்தாடிகள் வந்து சேர்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அமைச்சர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கு. அதாவது இந்த ஜல்லிக்கட்டுலயும் அரசியலை கொண்டு வந்து எல்லாத்துலயும் அரசியல், எல்லாத்துலயும் அரசியல். அதாவது இந்த தமிழகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா இது எல்லாத்தையும் மக்கள் வந்து ரொம்ப கூர்மையா பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனாலதான் மக்கள் பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல, அதாவது பழசா இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து தேவையானது அப்படின்னு நிறைய ஆடியோக்களை வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் விட்டுட்டே இருக்கிறாரு. 2Gல வந்து நாங்க வந்து தப்பே பண்ணல, நாங்க வந்து உத்தம புத்திரன். அதாவது அந்த ராஜா பேசுவார் பாருங்க, அந்த 2G ராஜா. அதனால வந்து இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமாண்டா இவன் ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன். ஆனா ராஜா பேசும்போது என்ன சொல்லுவாருன்னா, என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் தான் ஹரிச்சந்திரன் அப்படின்னு அந்த அளவுக்கு பேசினார். ஆனா இன்னைக்கு அந்த 2G விசாரணைய சிபிஐ வந்து இவங்க எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க, அன்னைக்கு வந்து காங்கிரஸ் இவங்களுக்கு வந்து என்ன மாதிரி துணை போச்சு அப்படிங்கறது அந்த ஆடியோ எல்லாம் கேட்கும்போது பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு.
இன்னும் நிறைய அது மாதிரி வரும்னு தலைவர் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலா அண்ணாமலை சார் சொல்லியிருக்காரு. நீங்க இதுதான் நம்ம பார்க்கணுங்க. அதாவது ஒரு விஷயத்த இவர்கள் எப்படி அணுகுகிறார்கள்னு 500 வருஷ பிரச்சனையான ஒரு விஷயத்த 150 வருஷம் கோர்ட்ல இருந்து ஜனநாயக முறைப்படி சமூக நீதிப்படி ஒரு தீர்ப்பை வாங்கி அத அரசுக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு ட்ரஸ்ட் வச்சு அதன் மூலமாக நியாயத்தை நிலைநாட்டணும்னு ஒரு மத்திய அரசு நினைக்குது. இங்க நாம கிட்ட பவர் இருக்கிற ஒரே காரணத்தினால எல்லாத்தையும் நம்ம செஞ்சிட முடியும்னு நினைக்கிறது இங்க உள்ளது. அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்டான திமுக கட்சிக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸ் நீங்க பாப்பீங்க. அவங்க இவர்கள்லாம் சொல்லுவாங்க வந்து நாங்கெல்லாம் வந்து மத்திய அரசு மாதிரி கிடையாது அப்படின்னு. கண்டிப்பா நீங்க மத்திய அரசு மாதிரி ஆகவே முடியாது. ஏன்னா ஒரு சின்சியாரிட்டி டெடிகேஷனுக்கு இன்னைக்கு எக்ஸாம்பிளா இருக்கிறது மோடிஜி அவங்க சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்துல அவர் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு தனுஷ்கோடி போயிட்டு அங்கிருந்து போயிருக்கிறாங்க. அதாவது இதுல நிறைய பேர் வேற கேக்குறாங்க, ராமருக்கும் தென்னிந்தியாவுக்கும் எஸ்பெஷலி Tamil Nadu க்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, ராமர் கோயில் எத்தனை இருக்குன்னு நான் ஒரு சோசியல் மீடியால பாக்குறேன். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் யாரு? ராமருடைய ஒரு ஒன்னொன்னு தானே பெருமாளுடைய இது டிபிக்ஷன் தான் ராமர்ன்றது கூட புரியாம இவர்கள் சொன்ன அந்த மூளை வந்து உள்ளுக்குள்ள போட்டு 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 இந்த திராவிடம் திராவிடம்னு பேசி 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 ஹாஃப் பேக்டு நியூஸ சொல்லி சொல்லி நீங்க வந்து இந்த மக்களை மடைமாற்றம் பண்ணத்தோடதுதான் பெருமாளுக்கும் ராமருக்கும் கூட வித்தியாசம் தெரியாம போனது ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயம். இன்னைக்கு அவர் வந்து கனெக்டிவிட்டி வந்து சவுத் இந்தியாவுக்கும் ராமருக்கும் உள்ள கனெக்டிவிட்டி என்ன, எஸ்பெஷலி தமிழகத்துல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து இஷ்வாகு குலத்தோட குல தெய்வமா வழிபட்டாங்க, ராமரும் சீதையுமே அதை வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது வரலாற்று ஆவணமா இருக்குது. அதை வச்சுதான் அவர் அதை கனெக்ட் பண்றதுக்காக நாசிக் போறாரு, நாசிக்ல இருந்து இங்க வராரு, இங்க இருந்து ராமேஸ்வரம் போறாரு. ஏன்னா அங்க ராமநாத ஈஸ்வரரை இவர் மணல்ல வச்சு வழிபட்ட இடம், அது ராமரே மணல்ல வச்சு வழிபட்ட இடம். இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் உள்ள, ஏன்னா இவர்களுடைய எண்ணமே என்னன்னா வரலாற்றை ஃபுல்லா மறைச்சிடணும், காணாம பண்ணிடணும், திரிப்பு பண்ணணும், இதுதான் இவங்களுடைய வேலையா இருக்குது.
இல்ல, அதுல வந்து அவங்க ரொம்ப கை தேர்ந்தவங்க. நீங்க சொன்னது மாதிரி அந்த வரலாற்றை மறைக்கிறது, வரலாற்றை வந்து மாத்தி எழுதுறது, மக்களை வந்து மனமாற்றம் செய்யறது அப்படின்றது வந்து அதுல டாக்டரேட் வாங்கினவங்க தான் பாத்தீங்க அப்படின்னா திமுகவும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அந்த கட்சிக்காரங்க எல்லாருமே. சோ இன்னைக்கு வந்து டாக்டர் கலைஞர் அப்படின்னு சொன்னீங்கன்னா எதுக்காக டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி வரலாற்றை மாற்றுனதுக்காகவும் மடைமாற்றம் பண்றதுக்காகவும் கூட இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் இந்த 2G case. அதாவது 2G கேஸ்ல எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்க வந்து குற்றவாளியே கிடையாது, நாங்க வந்து தப்பே பண்ணல ஆ ராசா என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஏழைகளுக்கு வந்து 1 ரூபாய்க்கு டெலிபோன் பண்ற வசதியை பண்ணி கொடுத்தேன், அதுக்காக என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நான் ஒரு தலித்து அதுக்காக இப்படி பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு போய் சொன்னாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இடி வந்தாலோ சிபிஐ வந்தாலோ இவங்க வந்து மத்திய அரசோட கைப்பாவியா யூஸ் பண்றாங்க அப்படின்னு. சோ இதைத்தான் இவங்க பண்ணிருக்கிறாங்க. அதாவது சிபிஐயே என்னைக்கு ரைடு வரணும், ரைடு வந்தா என்ன கேள்வி கேட்கணும், கொஸ்டினர் வந்து இவங்களுக்கு அனுப்பிடுவாங்களா? ஸோ இப்படித்தான் இவனுங்க யாரெல்லாம் டாக்டர்னு போட்டுக்கிறாங்களோ, பேர் பக்கத்துல 2-3 பட்டங்கள் போட்டுக்கிறாங்க, இவனுங்க எல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின் அவுட் பண்ணி எக்ஸாம் எழுதுவங்களா தான் இருப்பானுங்க.
<laughs>
அதை இன்னைக்கு அவங்க வாயாலேயே சொல்றாங்க. அன்னைக்கு இருந்த ஐபிஎஸ் உயர் அதிகாரி அவர் வந்து புரோக்கர் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பேசி, நாளைக்கு வராங்க, இல்ல இல்ல இந்த நேரத்துல பண்ணாதீங்க, நாளைக்கு வந்து மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அந்த நேரத்துல பண்ணீங்கன்னா அதோட கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். அந்த சிபிஐ ரைடை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இது வந்து அந்த மீனவர்களோட போராட்டத்தோட கனெக்ட் பண்ணி விட்டுறலாம், நம்ம என்ன பண்ணோம்னு தெரியாது. இதை பேசுறது எல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்துல இவ்வளவு நாளா போலீஸ் அதிகாரியாகவும் இருக்கிறாங்க, அதே மாதிரி மத்திய அரசுல அமைச்சர்களா இருந்தவங்களும் இதை வந்து பேசுறாங்க.
ஒரு போலீஸ் அதிகாரி அதுதான்.
சோ இப்ப என்ன சொல்றாங்க, இதை பத்தி யாருமே பேசல. Annamalai இந்த ஆடியோ வெளிவிட்டு இருக்காரு, ஒரு 2 ஆடியோ வந்திருக்கு, இன்னும் நிறைய ஆடியோ இருக்கு அப்படின்றாரு. ஆனா நிறைய இந்த கொத்தடிமை மீடியாக்கள் இருக்காங்க இல்லையா, அது எவனோ இதை வந்து டிஸ்கஸே பண்ணல. ஒரு சிலர்னா இது பழைய ஆடியோ, இதை விட்டு என்ன பிரச்சனை, இதுல என்ன, அதாவது அந்த பழைய ஆடியோ சொல்றானே தவிர அதுல நாங்க குற்றவாளி இல்லைன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லல. நீ என்ன மட்டும் குற்றவாளின்னு சொல்றிய.
சொல்ல முடியாது சார், சொல்ல முடியாது. இப்ப இன்னைக்கு இவர்கள் வந்து கிளைம் பண்றது என்ன, நாங்க இன்னைக்கு நிரபராதி ஆயிட்டோம், விடுதலை ஆயிட்டோம் அப்படிங்கிறது தானே சொல்றாங்க. ஆனால் இது அப்பீலுக்கு இருக்கிற விஷயம்ன்றதை யாருமே சொல்லவே இல்லைல்ல. அந்த நேரத்துல இது வந்திருக்கிறது உண்மையாக இவர்களுடைய விஷயத்தை தோலுரிச்சு காட்டுற விஷயமாக இருக்கும்.
இதுல இன்னொரு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. அவங்க வந்து எப்படி எப்படியோ மாத்தி மேனிப்புலேட் பண்ணி நான் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லி வெளியில வந்துட்டாங்க, அதுக்கு அப்பீல் இருக்கு. ஆனா நீங்க சிபிஐ விசாரணையே நீங்க வந்து டேம்பர் பண்ணிருக்கிறீங்க. உங்களுடைய பதவியை வச்சு உங்களுடைய அதிகாரத்தை வச்சு அந்த விசாரணையை திசை திருப்பி இருக்கிறீங்க, டேம்பர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு புது கேஸ் கூட போட முடியும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா Annamalai அவர்கள் வந்து ஒரு ஆடியோ வெளிவிடுறாரு, அவர் விட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கிறாரு அப்படின்னா சாதாரணமா இருக்காது. ஏன்னா அவர் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தவர், இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து அவரும் இதற்கு முன்னாடி இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காரு.
<laughs>
இந்தியாவுக்கு உள்ளேயும் இந்தியாவை விட்டு வெளிநாட்டுல கூட போய் இன்வெஸ்டிகேட் பண்ணி அங்கிருந்து அக்யூஸ்ட தூக்கிட்டு வந்திருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு போலீஸ் அதிகாரியா, நேர்மையான அதிகாரியா இருந்திருக்காரு இன்னைக்கு வந்து. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் வந்து அதை வந்து பொறுமையா ஒண்ணு ஒன்னா அதுக்கான டைமை கொடுத்து கேப்பை கொடுத்து விட்டுக்கிட்டே இருக்கிறார். ஆனா இன்னைக்கு இந்த ஊடகங்கள் வந்து இதை ஒருத்தன் கூட இதை பத்தி வந்து பேசவே இல்லை. அவங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா வேற விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கேலோ இந்தியாவை பேசுறாங்க, அதாவது மாநில உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக இளைஞரணி மாநாடு நடத்துறாங்க. என்ன மாதிரியான ஒரு நாடகம், மக்களை எப்படி ஏமாத்துறானுங்க பாருங்க.
சார், சொந்த கட்சிக்காரனுடைய சொந்த கட்சியில இருக்கிறவங்க செய்யற அநியாயத்தையே தட்டி கேட்க முடியாதவங்க நாட்டுல நடக்கிறதையும் மத்திய அரசுல நடக்கிறதையும் இவங்க கேட்க போறாங்கன்னு நம்புறது வந்து எந்த அளவுக்கு முட்டாள்தனம்னு உங்களுக்கு தெரியும்.
அதாவது இந்த 50-60 வருஷம் அதாவது மக்களை வந்து முட்டாள்னு இவனுங்க நினைச்சிட்டு இருக்கானுங்க. அதாவது இவ எப்ப பார்த்தாலும் பேசுறது என்ன, மாநில உரிமை இல்லைன்னா இந்தி திணிப்பு. அதாவது 60 வருஷமா இவனுங்க இருக்கானுங்க. இதுல எத்தனை வருஷம் வந்து மத்திய அரசாங்கத்துடைய கூட்டணியில இருந்திருக்காங்க. அதாவது மத்தியில வந்து எந்த அரசாங்கம் இருந்தாலும் கூட்டணி, அது பிஜேபியா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் கூட்டணியில இருக்கணும், அமைச்சர் பதவி இருக்கணும். அன்னைக்கெல்லாம் இவங்க வந்து மாநில உரிமையை பாதுகாக்கல, இப்ப வந்து நாங்க மாநில உரிமையை பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்றானுங்க. அதாவது மாநில உரிமை நீங்க சொன்னீங்க கட்சிக்காரர் செய்யற அநியாயம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கருணாநிதியினுடைய மகன் வீட்டுல வேலை செஞ்ச ஒரு தலித்து பெண்ணுக்கு அந்த அளவுக்கான ஒரு கொடுமை வந்து நடந்திருக்கு. சமூக நீதி பெண் உரிமைன்னு பேசக்கூடியவங்க ஒரு 12வது படிச்ச ஒரு சின்ன பொண்ணை எந்த அளவுக்கு கொடுமை பண்ணிருக்காங்க அப்படின்ற வீடியோ சமூக வலைதளத்துல வந்திருக்கு, பார்த்திருப்பீங்க. நீங்களும் அதை பத்தி நிறைய ட்வீட்லாம் போட்டிருப்பீங்க.
கண்டிப்பா நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து கனிமொழியோ சல்மா அவர்களோ பதில் பேச மாட்டாங்க. உன்னாவுல நடந்ததையும் உத்தரப்பிரதேசத்துல நடந்ததையும் உடனடியாக ட்வீட் போடுவாங்க, வெளியில பேசுவாங்க, பெண்ணுரிமை, பெண்ணுக்கு நடக்கக்கூடிய அவலங்கள் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா தன்னுடைய சொந்த மாநிலத்துல சொந்த கட்சியில நடக்கிற விஷயத்த இவங்க எல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க. அந்த பொண்ணை என்ன சொல்லி ஏமாத்தி இருக்காங்க?
இல்ல, அவன் கட்சி எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ, இந்த கருணாநிதிங்கிறவரு பல்லாவரத்தினுடைய திமுக எம்எல்ஏ, அவருடைய மகன் வீட்டுல வேலை செய்யற பொண்ணு. அதுக்கு வந்து யாருமே வாய் திறக்கல. நேரா மணிப்பூருக்கு போயிடுவாங்க. மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது.
இப்படிதான் நிப்பாங்க. அவங்களுடைய கண்ணு மூஞ்சி எல்லாமே இப்படிதாங்க இருக்கும். இப்படி கீழே பார்க்கவே மாட்டாங்க. அதுதான் இவங்களோட பெரிய பிரச்சனையே. அதுதான் அந்த கேஸுமே நீங்க பாத்தீங்கன்னா போலீஸ் விசாரணையே எப்படி வந்திருக்குது. அந்த இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல உடம்பெல்லாம் சூடா இருக்குது, சிகரெட் மாதிரி உள்ளது மாதிரி பொத்து வச்சிருக்காங்கன்றதுனால அவங்க இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்க பாத்திருப்பீங்க, சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியில ஜெகநாதன்ற துணைவேந்தர் மேல PCR ஆக்ட போட்டு அவரை தீவிரவாதி மாதிரி நாள் ஃபுல்லா சுத்த வச்சவங்க இன்னி வரைக்கும் இப்ப வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய நடவடிக்கையே அதுல எடுக்கல அப்படிங்கிறது தான் நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஒரு விஷயம் கவனிக்கணும். அதாவது தலித்துக்காக போராடுற நான் தான் தலித்தோட தலைவன்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் கூட இந்த குழந்தைக்காக பேச்சே பேசல, யாருமே குரல் கொடுக்கல.
நீங்க தோழமை சுட்டதானே சொல்றீங்க. அவங்க எல்லாம் வாய மூடி பல வருஷம் ஆச்சுங்க. ஏங்க ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு கூட வேங்கை வயலுக்கு இன்னும் நமக்கு நியாயம் கிடைக்கல. அதை கூட தட்டி கேட்க முடியாமல் கூட்டணி வேணும், 2 சீட்டு கொடுத்தா நான் உன் வீட்டு வாசல்ல முறவாசல் செய்யறேன்னு சொல்றவங்க எல்லாரும் இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள். எப்படி வந்து உதயநிதி வந்து கோயில்ல நம்ம ராமஜென்ம பூமி விஷயத்துல பேசுறாரு. நாங்க வந்து கோயில திறக்க கூடாதுன்னு சொல்லல, மசூதியை இடிச்சதைதான் தப்புன்னு சொல்றோம். மசூதி இடிக்கிறதுக்கு முன்னால அங்க என்ன இருந்தது அப்படிங்கறத தொல்லியல் துறை சொல்லி கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து வந்திருக்குது.
அது பரவாயில்ல. இல்ல மேடம், மசூதி அதுக்கு முன்னாடி அங்க மசூதி இருந்ததா கோயில் இருந்ததா அந்த வரலாற்றுக்கே போக தேவையில்ல. மசூதி இடிக்கிற அந்த வருஷத்துல இவங்க பிஜேபியோட கூட்டணியில இருந்தாங்க. இவங்க தாத்தா கூட்டணி வச்சிருந்தாரு, அது தெரியாது இந்த உதயநிதிக்கு.
நாம யாருமே எதையுமே நியாயப்படுத்தல. ஆனால் இன்னைக்கு அந்த இடம் யாருக்கு சொந்தம்னு கோர்ட் மூலமா சொல்லியிருக்கு. நீங்க இங்க இருக்கிற கோயிலை ஃபுல்லா இடிச்சுக்கிட்டு நீங்க வந்து மாநில உரிமை பேசுறீங்க, மக்களுடைய உரிமை பேசுறீங்க. அப்ப இந்த நாட்டுல அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தப்போ ஒரு சின்ன எதிர்ப்பு கூட வரல அப்படின்னா எல்லாரும் அதை மனதளவுல ஏத்துக்கிட்டதுதான் நீங்க காரணம் அப்படிங்கறத நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மக்கள் ஒத்துமையா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. என்னடா இதை இவங்க எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களே, அத்தனை பேரும் சுமூகமா இருக்காங்களே, உலகமே இந்த விழாவை கொண்டாடுதே, அப்ப நாம என்ன செய்யறது அப்படிங்கிற நேரத்துல அந்த இடத்துல இவர்கள் எல்லாம் மத்தவங்களை பிரிவினை பேசுறாங்க, இந்துத்துவவாதிகள்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன வாதிகள்? நீங்க எப்படி வந்து இந்த நேரத்துல இந்த இடத்துல இரண்டு மதத்தினருக்கிடையே நீங்க அப்ப சண்டை மூட்டி விடுறதுக்காக பண்றீங்களான்றது கூட நாம கேட்கலாம் இல்லையா? நீங்க என்ன உரிமையை நீங்க அந்த மாநாட்டுல நாம பேசிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாநாட்டுல நீங்க நிலைநிறுத்துறீங்கன்னு நாங்க பாக்குறோம். இல்ல உங்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும், தீர்மானம் என்ன நிறைவேற்ற போறீங்க? துணை முதலமைச்சர் ஆக்கணும், இவருக்கு வந்து இந்த பதவி கொடுக்கணும், நாங்க வந்து ஹிந்தியை ஒழிப்பதற்கு நாங்க போராடுவோம். நீங்க வந்து அதாவது கான்ட்ராவர்சி தை நேம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க படத்தை எடுப்பீங்க, படத்தை விநியோகஸ்த உரிமை வாங்குவீங்க ஹிந்தி படத்தோடது, ஆனா நாங்க ஹிந்தி எதிர்ப்போம்னு பேசுவீங்க. ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பட விழால ஒருத்தர் கேக்குறாங்க, நாங்கெல்லாம் ஹிந்தியை வந்து திணிக்கிறதா? யாரு திணிச்சாங்க? அந்த ஹிந்தியை திணிச்சு நீங்க 67ல உங்களுக்கு பிரச்சனை வந்தப்ப கூட உள்ளவங்களுக்கு கூட தானே நீங்க இருக்கீங்க. அப்ப நீங்க எல்லாம் இத பத்தி பேசலாமான்னு மக்கள் இன்னைக்கு யோசிக்க கூடியது வந்துருச்சுல்ல.
இல்ல, இந்த மாநாட்டிலயும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க வரக்கூடிய ஒரு 50,000 பேர் வருவாங்களா, 1,00,000 பேர் வருவாங்களான்னு தெரியாது. இந்த ஏமாந்த இளைஞர்களை மூளை சலவை பண்ணி அவங்க கிட்ட திரும்ப இதையே தான் சொல்லுவாங்க, மாநில உரிமை, ஹிந்தி திணிப்பு, இந்த மொழி போராட்டம், இந்த மாதிரி எதையாவது சொல்லி அவங்களுடைய அந்த மூளை சலவை செஞ்சு அவங்கள வந்து மடைமாற்றம் செஞ்சு இப்ப வரக்கூடிய தேர்தல்ல என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத சொல்லி அனுப்புவாங்க. அதாவது இந்த மாநாடு மக்களுக்காக எந்த ஒரு 10 பைசா பிரயோஜனம் இருக்காது. அதாவது மாநில உரிமையும் கிடையாது, மக்கள் உரிமையும் கிடையாது. இது வந்து அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய குடும்பத்துக்கான ஒரு போராட்டம் தான். இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல், இதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்லுவாங்க, மாநில உரிமையே, அதே மாதிரி மொழி போராட்டம், அது இதுன்னு, அதெல்லாம் வந்து அவங்க தாத்தா காலத்து அரசியல். இன்னைக்கு நடக்கக்கூடியது தமிழகத்துல அண்ணாமலையின் அரசியல். அதாவது மக்களுக்கு தெளிவா சொல்றார், அண்ணாமலை பின்னாடி போகக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் இருக்கு. இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதாவது இதற்கு முன்னாடி வந்து 2G கேஸ்னா என்னன்னு தெரியாத இளைஞர்கள் கூட இன்னைக்கு 2G கேஸ்னா என்ன, அதுல என்னெல்லாம் பண்ணாங்க, சிபிஐ இவங்க என்ன பண்ணாங்க, இன்னைக்கு நான் உத்தமன்னு சொல்லக்கூடிய ராசா அன்னைக்கு யார்கிட்ட எல்லாம் பேசினாரு அப்படி ஒண்ணு ஒண்ணு புட்டு புட்டு வைக்கிறார். அதாவது அந்த டேட்டா, இந்த இன்ஃபர்மேஷன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு நீங்க டேட்டாவை கொடுத்தீங்க அப்படின்னா அதை பார்த்து அவங்க வந்து அதை அனலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு திறமையான இளைஞர்களா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான இளைஞர்கள் இன்னைக்கு அண்ணாமலையின் பக்கம் இருக்கிறாங்க. நிச்சயமா மக்கள் வந்து இன்னைக்கு என்ன நடக்குது தமிழக அரசியல்ல, இந்திய லெவல்ல, உலக அளவுல இந்தியா வந்து எந்த இடத்துல இருக்கு, உலகம் இந்தியாவை எப்படி பாக்குது அப்படிங்கிறத தெளிவா பாக்குறாங்க. நிச்சயமா வரக்கூடிய இந்த தேர்தல்ல மக்கள் ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க, சரியான அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். அதாவது ராமருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. அவர் வாழ்ந்து காமிச்சது. ஆனால் அப்ப கூட ஒரு மனுஷன் நேர்மையா வாழ முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணவர். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் கல்லால் அடித்தால் கூட நான் சொல்றத சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற அண்ணாமலை அவர்களும், மேல நீங்க என்னை எவ்வளவு வேணா சொல்லுங்க, நீங்க வந்து மத தீவிரவாதின்னு சொல்லுங்க, குஜராத்ல நடந்த கலவரத்தை பத்தி என்ன பேசுங்க, என்ன வேணா நீங்க செய்யுங்க, ஆனால் நான் செயல்களால் நான் தூய்மையானவன் அப்படிங்கிறத நிரூபிப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள சங்கல்பம் எடுத்து இத்தனை வருஷ காலமாக, இந்த தொடர்ந்து 10 வருஷ காலமாக ஒரு ஊழல் புகார் கூட சொல்ல முடியாமல் உண்மையான ராமராஜ்யமாக நடத்தி காட்டி கொண்டிருக்கிற இந்த மோடிஜி அவர்களோட கவர்மெண்ட்ல நாளைக்கு குழந்தை ராமரை அந்த இடத்துல வந்து பிராண பிரதிஷ்டை பண்ண போறாங்க. இதற்கு பிறகு கண்டிப்பா இந்த நாட்டுல வந்து சுபிக்ஷம் இருக்கும். வரக்கூடிய நாட்கள்ல கூட மக்களுக்கு வந்து அறிவு தெளிவு பெற்று இந்த நம்மளுடைய மக்களவை தேர்தல்ல எது நியாயம் எது உண்மை அப்படிங்கிறத நம்ம எந்த ஒரு பொருளுக்கும் பணத்திற்கும் விலை போகாம நாம ஒரு நல்ல விஷயத்த செய்யணும். நல்ல விஷயத்தை செய்யும் போதுதான் நமக்கு நல்ல அரசு அமையும். நல்ல அரசு அமையும் போது நம்மளுடைய வாழ்க்கையும் அதுல நல்லா இருக்கும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த ராமன் வந்து நம்ம எல்லாருக்கும் அருள் புரியணும் அப்படிங்கிறது நம்ம AOH சார்பாக நாம வேண்டிக்கலாம் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நிச்சயமா அதான் வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊழல்வாதி, ஊழல் அரசியல்வாதிகளை வந்து ஒழிக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த ஊழல்வாதிகள், ஊழல் அரசியல்வாதிகள் வந்து திராவிட கட்சிகள் தான், குறிப்பா திமுக. சோ அப்படியான ஒரு தீய சக்தியை அழிக்கணும் அப்படின்னா அது வந்து ஒரு மனிதரால முடியாது. சோ அதனால அண்ணாமலை அவர்களுடைய கரங்களை பலப்படுத்தி வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் வந்து நீங்க சொன்னதுபடி 1000க்கோ 500க்கோ விலை போகாம ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
வணக்கம்.